அபிஷேக திரவியங்களுக்கு உண்டான பலன்கள். கோவில்களில் தெய்வங்களுக்கு பல திரவியங்களை கொண்டு அபிஷேகங்கள் செய்யப்படுகின்றது. ஆதி காலத்திலிருந்தே ஆன்றோர்கள் பல நன்மைகளை தரக்கூடிய திரவியங்களையே கோவில் அபிஷேக பயன்பாட்டிற்காக சாஸ்திர நூல்களில் குறிப்பிட்டுள்ளனர். ஒவ்வொரு அபிஷேக திரவியத்திற்கும் உண்டான பலன்களையும் பண்டைய சாஸ்திரங்கள் நமக்களித்துள்ளன. அந்த வகையில் மாம்பழத்தினால் abishekam செய்வதால் செய்காரியங்களில் வெற்றி உண்டாகும். பஞ்சாமிர்தத்தினால் செய்யப்படும் அபிஷேகத்தால் செல்வம் பெருகும். இளநீர் அபிஷேகத்தினால் நல்ல பதவி கிட்டும். விபூதி அபிஷேகத்தினால் வாழ்வில் நன்மைகள் உண்டாகும். சந்தன abishekam செய்து வழிபட்டால் உயர் பதவிகள் தேடி வரும். சந்தோஷமான வாழ்க்கைக்கு பன்னீர் abishekam செய்ய வேண்டும். பால் abishekam செய்வதால் ஆயுள் விருத்தி உண்டாகும். ஜுரம் சம்பந்தமான வியாதிகள் குணமாக நெய் abishekam செய்து வழிபடலாம். எலுமிச்சம்பழ abishekam எமபயத்தை போக்கும். விவசாய தொழில் விருத்திக்கு வாழைப்பழம் கொண்டு abishekam செய்தால் நல்ல பலன் கிட்டும். புத்திர பாக்கியம் அமைய தயிர் abishekam செய்வது மிகவும் சிறந்த பலனை தரும். தேன் abishekam செய்தால் வீட்டில் நல்ல காரியங்கள் நடைபெறும். வெல்லம் கொண்டு செய்யும் அபிஷேகத்தினால் தொடர் துன்பங்களிலிருந்து மீண்டு வரலாம். எதிரிகளை வெற்றி கொள்ள சர்க்கரை abishekam செய்வதே மிகச்சிறந்த உத்தி. அன்னங்கொண்டு செய்யப்படும் அபிஷேகத்தால் சகல நன்மையும் உண்டாகும். ஜலத்தினால் செய்யும் abishekam மனதில் சாந்தியை உண்டாக்கும். மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும். நன்றி, வணக்கம்.